முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், நிறைவேறாத வேண்டுதலை நிறைவேற்றும் தட்சியாயன கடை கிருத்திகை. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை நாம் தட்சியாயன கடை கிருத்திகை என்று கூறுவோம். மார்கழி மாதத்தோடு தட்சியாயன காலம் நிறைவடைவதால் அந்த மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையை தட்சியாயன கடை கிருத்திகை என்று கூறுவது உண்டு. இது இந்த வருடம் ஜனவரி மாதம் 9ஆம் தேதி 3 மணிக்கு மேல் தொடங்குகிறது. அந்த சமயத்தில் வைகுண்ட ஏகாதசியும் இருக்கிறது என்பதால் முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் உகந்த வழிபாடாகவே இந்த வழிபாடு திகழ்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கிருத்திகை நட்சத்திர நாளில் எந்த முறையில் வழிபாடு செய்தால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்றுதான் இந்த ஆன்மீக பதிவில் பார்க்க போகிறோம். தட்சியாயன கடை கிருத்திகை முருகப்பெருமானை எந்த வேண்டுதலுக்காக வேண்டுமானாலும் நாம் வழிபடலாம். அவரை முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை அவர் ஏற்படுத்துவார். நமக்கு இருக்கக்கூடிய தடைகளை நீக்குவார். சிறந்த செல்வத்தையும் ஞானத்தையும் அருள்வார். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த முருகப்பெருமானுக்கு உகந்த மார்கழி மாத கிருத்திகையில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது முறையை பற்றி நாம் பார்க்கலாம். இந்த வழிபாட்டை தொடர்ச்சியாக 6 நாட்கள் செய்ய வேண்டும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருக்கக்கூடிய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை மனதார நினைத்து கொண்டு இந்த வழிபாட்டை தொடங்க வேண்டும். தினமும் மாலை 6 மணிக்கு இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இதற்கு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஒரு மனைப்பலகையை போட்டு அதற்கு மேல் முருகப்பெருமானின் படத்தை வைத்து கொள்ளுங்கள். அந்த மனைப்பலகையில் பச்சரிசி மாவினால் நட்சத்திர கோலத்தை போட்டு கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் நெய் ஊற்றி பஞ்சுதிரி போட்டு தீபம் ஏற்றி கொள்ளுங்கள். அதைப்போல் ஒரு சிறிய தாம்பாள தட்டை வைத்து அதில் ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு, 1 ரூபாய் நாணயம், ஒரு சிறிய விரலி மஞ்சள், ஒரு ஏலக்காய் இவற்றை வைத்து விட வேண்டும். இதோடு முருகப்பெருமானுக்காக ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இவ்வாறு வைத்து முடித்த பிறகு முருகப்பெருமானுக்கு உகந்த சஸ்திர பந்தம் எனும் பாடலை 27 முறை பாராயணம் செய்ய வேண்டும். இப்படி பாராயணம் செய்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்ய கொள்ளுங்கள். இந்த தீபம் இரவு 9 மணி வரை எரிய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.
தொடர்ச்சியாக 6 நாட்கள், அதாவது ஜனவரி 9ஆம் தேதி இந்த வழிபாட்டை ஆரம்பித்து ஜனவரி 14ஆம் தேதி வரை தொடர்ச்சியாக 6 நாட்கள் செய்ய வேண்டும். 6 நாட்களும் மாலை 6 மணியிலிருந்து இரவு 9 மணி வரை அந்த தீபம் எரிய வேண்டும். தீபம் தானாக குளிரக்கூடாது. 6 நாட்கள் நிறைவடைந்த பிறகு நாம் தாம்பாளத்தில் வைத்த துவரம் பருப்போடு சிறிது அரிசியும் சேர்த்து வேக வைத்து பறவைகளுக்கு தானமாக தந்துவிடுங்கள். காலும் படக்கூடாது. முக்கியமான குறிப்பு: அந்த துவரம் பருப்பில் வைத்திருந்த நாணயம், விரலி மஞ்சள், ஏலக்காய் இவை மூன்றையும் ஒரு சிறிய மூட்டையாக கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்துவிட வேண்டும். சஸ்திர பந்தம் பாடல் வரிகள். வாழ வேதாந்த பாவாசம் பூ கத்தன் பாமாலை பூனே. சஸ்திரபந்தம் பாடல் வரிகள். வாழ வேதாந்த பாவாசம் பூ கத்தன் பாமாலை பூனே மதிர மால்வளர்ந்தே சால வமபாசம் போக மதிதேசார் மாபூதம் பா பாதந்தா வேலவா. பாடலின் விளக்கம். தூயவனே, வேதாந்த விலாச கடவுளே, பேர் இன்பமெனும் அனுபவத்திற்கு தலைவனாக இருப்பவனே, மாலைகளை அணியும் செம்பொன் போல் திகழ்பவனே, வன்மை சார்ந்த திருமாலுக்கும் வல்லவர்களுக்கும் கடவுள் ஆனவனே, என்னுடைய மனத்தில் நிறைந்திருக்கும் தேவையில்லாதவைகளையும் பெரிய ஆணவங்கள் பந்தங்கள் போன்றவை ஒழிய நாணமும் புகழும் உள்ள பரமானவே வந்தருள்க. உன்னுடைய திருவடிகளாகிய செல்வத்தை எனக்கு தந்தருள வேண்டும். அதிசக்தி வாய்ந்த இந்த முருகனின் வழிபாட்டை முழு மனதோடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய வேண்டுதல்கள் முருகனின் அருளால் விரைவிலேயே நிறைவேறும் என்ற தகவலை கூறிக்கொண்டு நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.